குலசேகரப்பட்டினத்தில் ஆற்றிய உரை. திருச்சி.
அப்ப அப்ப அந்த தெய்வத்தை நம்ம வணங்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, எப்படி வணங்கலாம்? இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம நவராத்திரியில ஒவ்வொரு நைவேத்தியம் வச்சு ஒரு ஒரு அலங்காரம் பண்ணி அதை மாதிரியெல்லாம் நம்ம வந்து வணங்குறோம் அம்பாளை. இவளை எப்படி வணங்கணுமா? இவ வந்து எப்படி அம்பாளால வரவழைக்கப்பட்டா அப்படின்னா, மகிஷனை அழிக்கிறதுக்காக தான் வரவழைக்கப்பட்டவ இவ. இந்த சாமுண்டாங்கிறவ யாரு அப்படின்னா மகிஷனை அழிப்பதற்காக. மகிஷாசுரன் கதை தெரியும், ஏன்னா இப்ப நம்ம வதம் பார்க்க போறோம் கடைசி நாள் அன்னைக்கு. அப்ப அந்த மகிஷாசுரன் என்ன வரம் கேட்கிறான்னா, ஒரு பெண்ணால தான் எனக்கு அழிவு வரணும் அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா மற்றதெல்லாம் ஒரு அழிவு கேட்டோம்னா கண்டிப்பா அது நடந்துரும். ஆனா ஒரு பெண்ணு வந்து ஒரு அரக்கனை அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவன் என்ன பண்றான், எனக்கு ஒரு பெண்ணால அழிவு வரணும் அப்படின்னு. அதுல அந்த மாதிரி அழிக்கிறதுக்கு வரவழைக்கப்பட்டவ தான் இந்த சாமுண்டாங்கிறவ. இவ மட்டும் இல்ல, பிராகுமி, வைஷ்ணவி, இந்திராணி, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி இவங்கெல்லாம் வந்து என்னது பராசக்திய உடல்ல இருந்து உருவானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவ வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன மந்திரம் சொல்லி இவளை வணங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ சாமுண்டா பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இவளை வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சப்தமாதர்கள்ல அந்த சாமுண்டா தேவி தான் என்னது தலை சிறந்தவள் அப்படின்னு, தலைவியா இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்றாங்க. இவளோட வாகனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம வாகனம். அப்புறம் இவளுக்கு பிடித்த அபிஷேகம், ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒரு ஒரு அபிஷேகம் பிடித்த அபிஷேகமா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தயிரால அபிஷேகம் பண்ணா இவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. இப்ப இவளை வேண்டிக்கிறோம் அப்படின்னா தயிர் அபிஷேகம் பண்ணாலே அது வந்து நல்லா நடக்கும் அப்படின்னு. சரி, என்ன நைவேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமா அவல் வைக்கலாமா, இல்லைன்னா சேமியாவில் செய்யப்பட்ட உணவுகள் அதை வந்து என்ன பண்ணலாம், நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாமுண்டா எதுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரம்புக்கு அதிபதி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு ஏதாவது நரம்பு தளர்ச்சி, நரம்பு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த சாமுண்டா தேவியை நம்ம வணங்கினோம்னா அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு என்ன செய்யும், தீரும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சௌந்தரிய லட்சுமியை வணங்கணும்னா நம்ம யாரை வணங்கணும், இந்த சாமுண்டாவை வணங்கணும். நான் சொன்ன மாதிரி தயிரால அபிஷேகம் பண்ணி அவளோ சேமியாவிலையோ நெய்வேத்தியம் பண்ணி வணங்கினோம்னா நமக்கு இருக்கிற பிரச்சனையும் போகும். அதே சமயம் நமக்கு நல்ல சௌந்தரியத்தையும் என்ன பண்ணுவாளாம், இவ தருவா அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌபாகிய லட்சுமி. சரி, அழகு இருந்தா மட்டும் போதுமா? அன்னாட சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுறோம், ஒருவேளை உணவுக்கே வழி இல்லை, ஆனா அழகா பிறந்திருக்கோம், அப்படி இருந்தா போதுமா நமக்கு? சரி, கடவுள் அழகா படைச்சிட்டாரு இதுவே போதும் அப்படின்னு இருக்க முடியுமா? மூணு வேளைக்கு நல்லா சாப்பிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சௌபாக்கியமா இருக்கணும். ஒருத்தவங்க சொல்லும் போது சகல செல்வங்களும் நிறைஞ்சி சௌபாக்கியமா இருக்கா, சௌபாக்கியவதி அப்படின்னு சொல்லணும். நம்மளை என்ன இருக்கணும்? ஒரு நல்ல கணவனா இருந்தா நல்ல மனைவி அமையணும். எப்படி நம்ம இல்லங்குடி ஐயாவுக்கு மனைவி அமைஞ்சிருக்காங்களோ அது போல. அதே மாதிரி நல்ல மனைவியா இருந்தா நல்ல கணவன் அமையணும். ஏன்னா இல்லங்குடி ஐயாவும் அப்படி ஒரு அன்பானவங்க. அந்த மாதிரி அன்பா அமையறதெல்லாம் வந்து என்னது? இறைவனோட கருணை தான். அதே மாதிரி நல்ல கணவன், நல்ல மனைவி, வீடு, வாகனம், நகைகள், சொத்து, சுகம், குழந்தைகள், இது எல்லாம் நிறைஞ்சிருக்கணும். இது எல்லாமே நிறைஞ்சிருக்கணும். அதுதான் என்னது? சௌபாகியம் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த சௌபாகிய லட்சுமியை வணங்கணும்னா நம்ம யாரை வணங்கணும், யாருக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திராணி. அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணணுமா? சௌபாகியம் நமக்கு கிடைக்கணும்னா இந்திராணியை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திராணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடவை இந்திரன் என்ன பண்ணியிருக்கிறான், திவிஷ்டாவோட புதல்வர்கள் விஸ்வரூபன், விருத்ரன், அவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ணிடுறான், கொன்னுடுறான். அதாவது அந்த யாரை கொன்னாலும் சரி பிரம்மகத்தி தோஷம்னு ஒன்று இருக்கு. அதாவது எந்த உயிர்களை கொன்னாலும் நீங்க நினைச்சிப்பீங்க, அதாவது மனிதர்களை கொன்னாதான் வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்னு இல்லை. சாதாரண ஒரு ஈயா இருக்கட்டும், ஒரு எறும்பா இருக்கட்டும், அந்த மாதிரி நம்ம ஒரு உயிர்கொலை பண்ணோம்னாலே நமக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும். அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா புலால் உண்ணக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஆடையோ ஒரு மாடையோ நம்ம அடித்து சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நீங்கள் சொல்லலாம், எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, அதெல்லாம் நான் போய் அடிக்கிறது இல்லைம்மா, அவன் ஏற்கனவே அடித்து கடையில் வச்சிருக்கிறான், அதை மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு. நீங்கள் சாப்பிட்றதுனால தான் அவன் என்ன பண்ணுறான், அந்த உணவை வந்து அடித்து வச்சிருக்கிறான். யாருமே வந்து அசைவம் சாப்பிடலைன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஆடை அடித்து வச்சிருப்பாங்களா? ஏன் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னா தர்மத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு உயிர்களுக்கும் ஒரு ஒரு உயிர் தர்ம உணவாக சொல்லப்பட்டிருக்கு. சிங்கம் புலிக்கெல்லாம் ஆடு வந்து தர்ம உணவா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சிங்கம் புலியெல்லாம் என்ன செய்யலாம், ஆடை சாப்பிடலாம். ஆனா நமக்கு தர்ம உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றோம் பாருங்க, சைவத்துல சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, தானியங்கள், கீரைகள், பழங்கள், இதுதான் தர்ம உணவா சொல்லியிருக்கு. சரி, அதுக்கு உயிர் இல்லையா, அதுவும் உயிரோட தானே இருக்கு அப்படின்னா, அது தர்ம உணவுல இருக்கிறதுனால நம்ம ஒரு கீரையை புடுங்கினாலும் இல்லை ஒரு வாழைக்காய் அரியிறோம், அதுல இருந்து வந்து தண்ணி வருது, அதெல்லாம் கண்ணீர் தான், அதுவும் ஒரு பாவம் தான். ஆனா நமக்குள்ள உணவு அது தர்ம உணவுங்கிறதுனால நமக்கு என்ன சேராது, அதுல பாவம் சேராது. ஆனா அதே இது அதர்ம உணவுலாம் எது, இந்த மீனா இருக்கட்டும், இல்லை இந்த ஆடா இருக்கட்டும், இதெல்லாம் அதர்ம உணவுல சேருது. அப்ப அதை சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன செய்யுது? பாவங்கள் சேருகிறது. அப்ப அந்த பாவத்துக்கான தண்டனையை நம்ம என்ன தப்பு செய்தாலும் அதுக்குள்ள தண்டனையை நம்ம என்ன செய்யணும்? அனுபவித்து தான் தீர வேண்டும். அப்புறம் கஷ்டம் வருதுன்னு சொன்னா இது போல செய்யறதுனால தான் நமக்கு என்ன வருது? கஷ்டங்கள் வருது. அப்ப இதெல்லாம் வராம இருக்கணும் அப்படின்னா எது தர்ம உணவுன்னு தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும்? சாப்பிடணும். அப்ப அந்த மாதிரி வந்து அந்த நியமங்களை இதெல்லாம் கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா கண்டிப்பா நம்ம நினைச்சதெல்லாம் என்ன செய்யும்? கண்டிப்பா நடக்கும். அதான் சொல்றாங்க சௌபாக்கியவதியா இருக்கணும். அப்ப இந்திரன் அந்த மாதிரி கொன்னதுனால என்ன ஆகுது? அவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருது. பிரம்மகத்தி தோஷம் பிடிச்ச உடனே என்ன பண்றான்? அவன் பயந்து போய் என்ன பண்றான்னா தாமரை தண்டுல போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்ப இந்திரலோகத்துல இந்திரனே இல்லாம இருக்காங்க. அப்ப இந்திரன் இல்லாம இருக்கிறது என்ன பண்றது அப்படின்னு என்ன பண்றாங்களா, அப்ப நகுஷின் அப்படின்னு ஒருத்தனை என்ன பண்றாங்க, இந்திரலோகத்துக்கு இந்திரனா தலைவர் பதவியை அவனுக்கு கொடுக்குறாங்க. அவன் அவனுக்கு கொடுத்தது தலைவர் பதவி தான். ஆனா அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்திர பதவி நமக்கு கொடுத்தாங்கல்ல, அப்ப இந்திராணியும் நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு என்ன பண்றான், அவளை அடையறதுக்காக அவளை விரட்டுறான். அப்ப அந்த மாதிரி விரட்டும் போது அவ என்ன பண்றா, இந்திராணி வந்து அம்பாளையே வணங்குபவள். இருபத்தி நாலு மணி நேரமும் எப்போதுமே மனதால துதித்து கொண்டிருப்பவள், அம்பாளோட புகழை பாடிக்கொண்டிருப்பவள் தான் இந்திராணி. அப்ப இந்திராணி என்ன பண்றா, அம்பாளோட அந்த திருவடியில போய் சரணடைகிறான். இந்த மாதிரி நகுஷன் என்னை வந்து விரட்டுறான் அப்படின்னு. அப்ப என்ன பண்றாளாம், அந்த நகுஷனை வந்து கொல்றதுக்காக அம்பாள் வந்து என்ன பண்றா, வடிவெடுத்து வரா. அதுதான் வந்து இந்திராணிக்காக வரவழைக்கப்பட்ட உருவம் அப்படின்னு சொல்றாங்க. அவ எப்படி இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்திரியாக இருக்கிறாள். நாலு தந்தமுடைய யானையை, வெண்ணிற யானையை வாகனமாக கொண்டிருக்கிறாள். கொடியும் வந்து என்னது, யானை கொடியை ஏந்தி வருகிறாள். அப்புறம் ஐராவதம், பாசம், அங்குசம், தாமரை, அபயவரதம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வர்றவ அப்படிங்கிறோம். அதாவது வியாசர் பாரதத்துல வந்து திரௌபதி வந்து என்னன்னா இந்த இந்திராணியை தான் என்ன பண்ணாலாம், வணங்கினாலாம். அவ காட்டுல இருக்கும்போது அவளுக்கு சகல எல்லா உதவிகளையும் செய்யறதுக்கு அவ இந்திராணியை தான் வணங்குனா. அதனாலதான் அவ சௌபாக்கியவதியாக இருந்தாள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சௌபாக்கிய அந்த சௌபாக்கியம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம யாரை வணங்கணும், இந்திராணியை வணங்கணும். சரி, என்ன மந்திரம் சொல்லி வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஷியாம் வர்ணாய வித்மகே வஸ்திரஹஸ்தாய தீமகி தன்னோ ஐந்திரி பிரசோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வணங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மூணாவதா நம்ம பார்க்கறது கீர்த்தி லட்சுமி.
சரி, அழகு இருக்கு போதுமா? அடுத்தது சௌபாக்கியம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு போதுமா அப்படின்னா புகழ் வேண்டும், கீர்த்தி வேண்டும் அப்படின்னு. இப்ப ரொம்ப ரொம்ப நல்லவங்க அவங்க, இவங்க நல்ல குணவான் அப்படின்னு என்ன செய்யணுமா? எல்லாரும் நம்மளை வந்து பாராட்டணும், எல்லாரும் நம்மளை புகழணும், நமக்கு ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னா இந்த கீர்த்தி லட்சுமியை தான் என்ன செய்யணுமா? வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கீர்த்தி லட்சுமியை வணங்குனா நம்ம சாதாரணமா இருந்தா கூட, குளத்தில, அதான் சொல்லுவாங்க, குடத்திலிட்ட விளக்காக இருந்தா கூட கோபுரத்து மேல ஒளி வீசுற அளவுக்கு நம்மளை என்ன பண்ணுவாளாம், அந்த கீர்த்தி லட்சுமி வந்து நம்மளை நம்மளை வந்து மேலே கொண்டு வருவா அப்படிம்பாங்க. அதாவது திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்பாள், அதுல வந்து மடப்பள்ளியில வரதன்னு ஒருத்தன் சமையல் வேலை பண்ணிட்டு இருந்தானாம். இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா அம்பாளுக்காக, அதாவது ஏனோ தானோன்னு சமையல் பண்றதில்லை. மடப்பள்ளியில வந்து பிரசாதம் போடும்போது அம்பாளையே நினைத்து அம்பாளுக்காகவே பிரசாதம் அனுதினமும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எப்போதுமே ஒரு நிமிடம் கூட அம்பாளை நினைக்காம இருக்க மாட்டானோ, எந்த நேரமும் அம்பாளையே தான் நினைச்சிட்டு இருப்பானோ. அந்த மாதிரி பிரசாதம் போடுற ஒருத்தன் வரதன்னு. இப்ப இவ வந்து பாக்குறா, இந்த வரதனை வந்து என்ன செய்யணும், நம்ம ஒரு பெரிய புகழ் அவனுக்கு கொடுக்கணும், நம்மளையே அவன் நினைச்சிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்றாளாம், அந்த அந்த சன்னதியை தவிர வேற எங்கேயுமே போக மாட்டானா அந்த வரதன். அங்கே தான் பழியா கிடப்பானாம். அந்த அகிலாண்டேஸ்வரி சன்னதியில எந்த இடத்துல போய் நின்னாலும் இவன் தான் அந்த இடத்துல இருப்பானாம். அந்த மாதிரி வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு மடப்பள்ளியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாள் என்ன பண்றா அம்பாள் வந்து இவனுக்கு சோதிக்கிறதுக்காக என்ன பண்றா, தூக்கம் வர வளர்ச்சிடுறாளாம். இவன் எப்போதுமே அம்பாளுக்கு நைவேத்தியம் போடுறான்னா ஒரு பொட்டு கண்ணு கூட தூங்காம தான் நைவேத்தியம் பண்ணுவான். ஆனா அன்னைக்கு இவன் என்ன பண்றா, சோதனைக்காக அவனை தூங்க வச்சிடுறான். இவனும் தூங்கிடுறான். தூங்கி நைட்ல இவன் தூங்கிடுறான். விடிய காலையில பிரசாதத்துக்கு ஏற்பாடு ஆகுது. எல்லாரும் என்ன பண்றாங்க, விடிய காலையில பிரசாதம் எங்க, பிரசாதம் எங்க, நைவேத்தியம் எங்க, நைவேத்தியம் எங்கன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் முழிச்சு பார்க்கறான். முழிச்சு பார்த்தோன்னா அச்சோ நம்ம ஒரு பிரசாதமும் பண்ணவே இல்லையே, விடிஞ்சு போச்சே, நல்லா தூங்கிட்டோமே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவ என்ன பண்ணானா, அவசர அவசரமா ஓடி வந்து பார்த்தானா. பார்த்தாக்கா பூஜை நடந்துகிட்டு இருக்குதான். பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அங்க பிரசாதம்லாம் எல்லாம் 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 தயாராகி அங்க இருக்குதாம். என்னது இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்தானா. பார்த்தா எல்லா பிரசாதமும் ரெடியா இருக்கு, பூஜையெல்லாம் நடக்குது. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அங்க இருக்கிற அந்த சிவாச்சாரியார்ட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி பிரசாதம்லாம் யார் பண்ணதுன்னு தெரியலையே, நான் தூங்கிட்டேன் அப்படின்னு. என்னடா வரதா இப்படி சொல்ற, நீ தானே எல்லா பிரசாதத்தையும் கொண்டாந்து இங்க வச்ச, இப்போ என்ன தூங்கிட்டேன்னு சொல்கிற அப்படின்னு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நம்ம தூங்கிட்டுல வந்தோம், இது பிரசாதம்லாம் நம்ம கொண்டாந்து வச்சோன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. உடனே எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை சாமி அப்படின்னு. உடனே சொன்னான், என்னடா புரியலங்கிற, தூக்க கலக்கத்தில் இருக்கியாடா நீ, நீ தூக்க கலக்கத்தில் இருக்கிறதுனால ஏதோ உளம்புற போல இருக்கு, நீ தான் எல்லா பிரசாதத்தையும் ரெடி பண்ணி எங்களுக்கு முன்னாடி ரெடி பண்ணி இங்கே கொண்டாந்து வச்சிருந்த, நாங்கள் இப்போ அதை எல்லாத்தையும் நெய்வேத்தியம் பண்ணுறோம், ஏதாவது அபிஷ்டமாக உளம்பாம போடா அந்தாண்டன்னு விரட்டி அனுப்பிச்சிட்டாங்களாம். இவனுக்கு ஒன்றுமே தெரியலையா. வந்த உடனே இவனுக்கு அப்படியே ஒன்றும் புரியாமல் பித்து பிடிச்ச மாதிரி, யார் செஞ்சிருப்பா அந்த பிரசாதத்தெல்லாம், அது நான் தான் கொண்டாந்து வச்சேன்னு வேற சொல்கிறாங்க, என்னவா நடந்திருக்கும் இங்கே, யார் செஞ்சிருப்பா இதை. அப்போ கூட அவனுக்கு வந்து அம்பாள் நம்ம மேலே கருணை காட்டியிருக்கான்லாம் தோணலையாம். அவன் என்ன நினைக்கிறான்னா, அதாவது இது யார் செஞ்சிருப்பா, நம்ம செய்யவே இல்லையே, நம்ம செய்யவே இல்லையே அப்படிதான் நினைக்கிறானா. இதை வந்து அம்பாள் நமக்காக செஞ்சிருப்பாங்கிற எண்ணம்லாம் அவனுக்கு தோணவே இல்லையா. சொன்னா, அடடா நம்ம அம்பாளுக்கு செய்யாம போய் தூங்கி போயிட்டோமே தூங்கி போயிட்டோமே அப்படின்னு. அப்போ உடனே வந்து என்ன பண்ணானா அவன், உடனே அம்பாளை அம்பாள்கிட்ட போய் சொல்றானா, அந்த மாதிரி நான் தவறு பண்ணிட்டேன், நான் உனக்கு பிரசாதம் பண்ணாம நான் தூங்கிட்டேன், என்னை மன்னிச்சிருமா, யார் பிரசாதம் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல, கடைசியில பார்த்தாக்கா எல்லாரும் நான் வச்சேன்னு சொல்றாங்க. சிவாய நம்ம ஐயா, வாங்க ஐயா, வந்து இந்த மாதிரி பிரசாதம் இங்கே இருக்குமா என்னன்னு தெரிலம்மா எனக்கு அப்படின்னு. உடனே அம்பாள் என்ன பண்றாளாம், அங்கேருந்து அவனுக்கு காட்சி கொடுக்குறாளாம். காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாம எனக்கு தாம்பூலம் அடிச்சு தாடா அப்படின்னு சொல்லி இந்த வரதன்ட்ட கேட்குறாளாம். இவனுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அம்பாள் வந்து நேரடியாக அவளை பிரத்யட்சமாகி சொன்னான்னா இவன் எப்போதும் அம்பாளையே நினச்சிக்கிட்டு இருக்கான். எதுக்கு வந்து அம்பாள் என்ன செய்யறா, காட்சி கொடுக்குறா, காட்சி கொடுத்து எனக்கு தாம்பூலம் தாடான்னு வேற கேட்குறா. அதை கேட்ட உடனே இவனுக்கு அப்படியே என்ன ஆகுதான், அப்படியே பத பதைக்கிறானா, இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாம். அப்படியே ஆச்சரியமா. இப்ப நமக்கு முன்னாடியே அம்பாள் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து சில சமயம் இப்ப நமக்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, அதாவது மனித பிறவிகளுக்கெல்லாம் வந்து குரு வந்து சிவன் நமக்கு நேரடியாக காட்சி தர மாட்டாராம், மனித ரூபத்துல தான் வருவார். நாங்கள் ஒரு டூ தௌசண்ட் எயிட்டோ டூ தௌசண்ட் நைனோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குலசேகரப்பட்டினத்துக்கு பேசுறதுக்காக வரோம். மொத மொத அப்போ தான் வரோம். வந்த உடனே ஆட்டோவில் வரோம். ஏன்னா அந்த கோயில் அங்கே இப்போ எப் எங்கே இருக்குன்னுலாம் எனக்கு தெரியாது. திருச்செந்தூரில் நான் அப்போ வந்து ஆன்மீக வகுப்பு எடுத்துகிட்டு இருப்பேன். என் கூட சேர்ந்த ஒருத்தர் ரெண்டு பேரும் தான் வரோம். வந்த உடனே திருச்செந்தூர் உள்ளே வர்றதுக்கு ரெண்டு பாதை பிரியும். அந்த இடத்துல வந்த உடனே எங்களுக்கு அப்போ எந்த பாதையில் போகணும், ஏன்னா நாங்கள் அங்கேருந்தே ஆளை கூட்டிகிட்டு வந்தோம், அவருக்கும் தெரியல. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் நின்றுக்கிட்டு இருந்தார். அப்போ நாங்கள் அவரை கேட்குறோம். கேட்டோடனே இந்த மாதிரி குலசேகரப்பட்டினம் போகணும், எந்த பாதையில் போகணும் அப்படின்னு. இதில் என்ன பியூட்டின்னா, நாங்கள் ரெண்டு நாங்கள் அந்த ஆட்டோவை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமான்னு திகச்சு போய் நிற்கும் போதே அந்த சாமியார் இப்படி கை காட்டுறாரு, இந்த பாதையில் போங்கன்னு இப்படி கை காட்டுறாரு. எங்களுக்கு அவர் என்னத்து கை காட்டினாருன்னு எங்களுக்கு புரியல. நாங்கள் அவர் நிப்பாட்டி அவர்கிட்ட போய் கேட்குறோம், இந்த மாதிரி குலசேகரப்பட்டினம் போகணும், என் இந்த பாதையில போகணுமா இந்த பாதையில போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இப்போ அவர் சொல்றார், அதான் சொன்னேன்ல இந்த பாதையில போங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி ரொம்ப நன்றி ஐயான்னு, ஏன்னா அவர் ஒரு சாமியார். சரி ரொம்ப ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்திருப்போம். இந்த குலசேகரப்பட்டினம் ஊருக்கு உள்ள வர்றதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு ரெண்டு பாதை, ரெண்டு தார் ரோடு வருது. எந்த பக்கம் போகணும்னு எங்களுக்கு தெரியல. சொன்னோன்னே அங்கேருந்து பார்த்துக்கிட்டே வரோம், ரெண்டு ரோடு வருது. ஆட்டோக்காரர் சொல்றாரு, ரெண்டு ரோடு வருதுமா, எந்த பக்கம் போகணும்னு தெரிலம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. சொன்னா எங்களுக்கும் வந்து என்னடா இது அப்படின்னு. அப்ப நான் சொல்றேன், அங்க ஒரு சாமியார் வழி காட்டினாரு, அதே மாதிரி இங்கேயும் ஏதாவது ஒரு சாமியார் வழி காட்டினார் நம்ம கரெக்டா போயிடலாம் அப்படின்னு சொல்லி வாய் மூடலை பார்த்துங்க. அதே சாமியார் அந்த இடத்துல நிக்கிறார். நீங்க வந்து சொன்னா உங்களுக்கு நம்புறது கஷ்டம். அவர் அதே போலயே இப்படி கையை காட்டுறாரு, இப்படி இப்படி காட்டிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு வந்து என்ன சொல், அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, அப்ப நமக்கு ஏதாவது வாய் வார்த்தை வருமா, நம்ம என்ன நினைப்போம்? அப்ப அம்பாளே என்ன பண்றா, அங்கேருந்து எங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு அவரே என்ன பண்றா, ஒருத்தரை அனுப்புறான். அப்ப அவர் என்ன பண்றாரு, இப்படி காட்டிட்டு சொன்னோன்னே எங்களுக்கு மறுபடியும் சந்தேகம். ஏன்னா மனித மனிதர்கள் பார்த்தீங்களா, அதனால நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் அறிவு வேலை செய்யாது. என்னதான் இறைவன் வந்து நமக்கு உணர்த்தினா கூட நமக்கு அதுலயும் சந்தேகம் வரதான் செய்யும். அப்ப திரும்பியும் அவர்கிட்ட போய் கேட்கிறோம், இந்த மாதிரி குலசேகரப்பட்டினம் போகணும், இங்கதான் போகணுமான்னு. அதான் சொன்னேன்லப்பா இப்படியே போ அப்படின்னு. சரின்னு கொஞ்ச தூரம் வந்துட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தேக புத்தி, உண்மையிலே அந்த சாமியார் இவர் தானா, இல்ல இந்த சாமியார் தான் அந்த சாமியாரா, இல்ல சாமியார் எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, அப்ப அதே மாதிரி தான் நமக்கு இவர் வேற ஒரு சாமியார் நமக்கு தோணி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் டவுட்லேயே இருந்துட்டு உடனே என் கூட வந்தவர் சொல்றாரு, ஒரு பிரச்சனையும் வேண்டாமா, அப்படியே நம்ம ஆட்டோவை டேர்ன் பண்ணி திருப்பி மறுபடியும் அதே இடத்துல போய் பார்ப்போம், அவரு நின்னாருன்னா கண்டிப்பா வந்து அம்பாள் தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா எங்களுக்கே தோணுச்சு. அப்படி சொல்லிட்டு வண்டி அவர்கிட்ட சொல்றோம், கொஞ்சம் திருப்பி அந்த டேர்னிங்ல கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த ஆட்டோக்காரருக்கும் ஒரு ஆச்சரியமா தான் இருந்துச்சு, நாங்க பேசிக்கிட்டு வர்றதை கேட்டுக்கிட்டே வர்றதுனா. உடனே அவர் என்ன இப்படி திரும்பி பாக்குறோம், இந்த பக்கம் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு காக்கா குருவி கூட காணும். அதே மாதிரி இந்த பக்கம் திரும்பி பாக்குறோம், அந்த பக்கமும் ஒரு காக்கா குருவி கூட காணும். எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உண்மையிலே வந்து அதாவது ஒரு சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அம்பாள் தான் வந்திருக்கா அப்படின்னு தீர்மானமா நம்ம நினைக்கிறதுக்கு கூட அவ என்ன பண்றா, ஒரு சந்தேகத்தை வரவழைச்சு நான் தான் வந்திருக்கேன்னு நீ தெரிஞ்சுக்கோ அப்படிங்கறத அவ எவ்வளவு அருமையா காட்டிட்டு போறா பாத்துக்கோ. அந்த மாதிரி அம்பாள் என்ன செய்வா, அம்பாளை நம்ம வணங்கினோம்னா அவ நம்ம கூடவே வருவா. என்ன பிரச்சனை நமக்கு இருந்தாலும். என் வாழ்நாள்ல அதை நான் நிறைய இடத்துல அனுபவிச்சிருக்கேன். இது வந்து இது வந்து எனக்கு நடந்த பிறகு நான் தொடர்ந்து இங்க வந்து பேசுறேன். இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு நிகழ்வு வந்து அந்த இடத்துக்கிட்ட வந்த உடனே எனக்கு இப்பயும் கண்ணு தேடும், ஏதாவது சாமியார் இருக்காரா அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் நான் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன் அந்த சாமியாரை, இருந்தாலும் நான் அந்த ரெண்டு இடத்துலையும் இப்பயும் நான் தேடிக்கிட்டே தான் இருப்பேன். அம்பாள் வந்து அப்ப எனக்கு வழிகாட்டுனா இருந்தாலும் வந்து அந்த சாமியார் இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு வேண்டுதல் இருக்கும் எனக்கு. ஆனா அதுக்கப்புறம் நான் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது. அதனாலதான் நம்ம அம்பாளை வேண்டுனோம்னா கண்டிப்பா அவ என்ன பண்ணுவா, நம்ம கூடயே தான் இருப்பா. இந்த வரதன் என்ன பண்றான், அந்த மாதிரி தாம்பூலம் கேட்ட உடனே இவனுக்கு கையும் ஓடலையா காலும் ஓடலையா. உடனே என்ன பண்றான், அவசர அவசரமா பாக்குல சுண்ணாம்பை தடவுறானாம், ப வெத்தலைய மடிச்சு மடக்கி இந்த பக்கம் மடக்கிறானாம். எப்படியோ அதை குழப்பி இதை குழப்பி எப்படியோ மடிச்சு அம்பாள்கிட்ட கொடுத்தானாம். கொடுத்த உடனே அம்பாள் வாயில போட்டு என்ன பண்றாளாம், தாம்பூலத்தை நல்லா மென்னுட்டு அப்படியே என்ன பண்றா, அவன் வாயிலே துப்பிட்டு மறைஞ்சு போயிட்டாளாம். மறைஞ்சு போனோடனே இவனுக்கு அப்பையும் என்ன நடக்குதுன்னே தெரியலையாம். அவன் நம்ம தாம்பூலம் நம்மள்ட்ட கேட்டிருக்கா, நம்ம வாயில துப்பிட்டு போயிருக்கா அந்த எச்சிய, அதுவுமே அவன் என்ன பண்ண முடியல, உணர முடியல. அவனுக்கு அந்த அளவுக்கு திக்பிரமையில இருந்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மடப்பள்ளியில ஒண்ணுமே தெரியாம சமையல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த அந்த வரதன் தான் அதுக்கு அடுத்தது எப்படி ஆனானா, கவி காலமேகம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி புகழ்பெற்ற ஒரு புலவரா அந்த அம்பாளோட அந்த தாம்பூல எச்சில் வந்து அம்பாள் அந்த தாம்பூல எச்சில உமிழ்ந்ததுனால அவ்வளோ பெரிய புலவரா, புகழ்பெற்ற புலவரா அந்த கீர்த்தியை வந்து என்ன பண்ணா அம்பாள் அவனுக்கு கொடுத்தா. அதனால வந்து நம்ம அம்பாளையே சரணடைஞ்சோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் அம்பாள் நமக்கு நடத்தி வைப்பா. அப்ப கீர்த்தி லட்சுமியை நம்ம வணங்கணும்னா இந்திராணிய வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னா, ததக சதேன நேத்ராணாம் நீரிஷ்யாமி யன்முனி கீர்த்தியின் யந்தி மனுஜா சசாஷிமிதி மாம் ததக அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், அம்பாளை வணங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க கீர்த்தி லட்சுமியை வணங்குறதுக்கு. அடுத்தது வீரலட்சுமி. அதாவது எத்தனை லட்சுமி நமக்கு இருந்தாலும், எல்லா லட்சுமியோட அருள் நமக்கு இருந்தாலும் வீரலட்சுமியோட அருள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை லட்சுமி நமக்கு வந்து சேர்ந்தாலும் அது பயன் தராது. ஏன்னா வீரலட்சுமி தான் எல்லா லட்சுமியையும் வழிநடத்தி செல்வாள்.